Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். நேற்று நாலாயிரம் பேர் தான் பார்த்துருக்கீங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து கரெக்டாக வந்து சவுந்தரபாண்டியனும் அவங்களோட அசிஸ்டன்ட் சனியன் அண்ணனும் வந்து அப்படியே வந்து இறங்குறாங்க. எசைக்கு வந்து குப்பையை கொட்டிட்டு திரும்புகிறாங்க. பார்த்தா சவுந்தரபாண்டி நின்னோன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நீங்கள் எதுக்கு இப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி திக்கி திக்கி பேசுகிறாங்க நம்ம எசைக்கு. நான் என்னம்மா, நான் என்ன பண்ண உன்னை? நான் வந்து ஏதோ கோவப்பட்டு உன்னை அடிச்சிட்டேன், அதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கலாமா? என்னை பார்த்து ஏன் நீ பயப்படுற? பயந்த காலம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னை பார்த்து நீ பயப்படவே கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல மன்னிப்பு கேட்குற மாதிரியே பேசலை, திமிரா தான் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. நான் ஏதோ அன்றைக்கி ஒன்று அமுச்சு வைக்கலான்னு வந்திருக்கேன், ஆனால் இப்போ அந்த மாதிரி முடிவில்லையா நான் இப்போ இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. என்னது ஐயா வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி பேசவே இல்லையே, திமிரா சிக்கி அந்த வீட்டுக்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி தானே பேசிகிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி ரெண்டு மூணு வாட்டி வந்த விஷயத்த வந்து இவர் அஞ்சு செகண்ட்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து உடச்சி எரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சனியன் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலான் தான் வந்தேன். என்னது மன்னிப்பா, நீங்களா? அண்ணே அண்ணேங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னது எசக்கி வந்து சத்தம் வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வைகுண்டம் நம்ம பரணிலேருந்து எல்லாரும் செல்லக்கனியும் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சாவியை வந்து கீழே போட்டுட்டு அப்படியே அந்த சாவியை வந்து எடுக்கலான்னு இருக்கிறப்ப இவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்க. என்னடா அது சவுந்தரபாண்டி வந்து கால்லெல்லாம் விழுவுறான், இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குற விஷயம்லாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லி பரணி அந்த இடத்துல செல்லக்கனி வைகுண்டம் மூணு பேர் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பா பார்த்துக்குப்பா, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க அப்பா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன நடக்குது இங்கேன்னு சொல்லி சண்முகம் வந்து வந்தோன்னே, இந்த மனுஷன் என்ன திருப்பி வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்காரா? என்னப்பா சின்ன சிறுசுங்களை வந்து பிரித்து வைக்கிறியே, இது நியாயமா? ஊருக்குள்ளே உனக்குன்னு வந்து பேரு புகழ் எல்லாமே இருக்குது, அவங்க கிட்ட வந்து நீ ஏன் வந்து வைத்தறிச்சலை வந்து கொட்டிக்கிற? தயவு செஞ்சு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறது தானே நியாயம். நான் ஏதோ வந்து தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு. எசுக்கியை நான் அடிச்சிருக்க கூடாது தான், இருந்தாலும் எனக்கு கோவம் வந்துருச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் சண்முகம் நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நீ தான் பேனர் வச்ச அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து எப்பட்றா வந்து இந்த மனுஷன் மாறிட்டானான்னு சொல்லி சவுந்தரபாண்டியனை வந்து பாக்கி இருக்கிற யாருமே வந்து பார்க்கவே இல்லை. அப்பன்னு பார்த்து சண்முகமும் சவுந்தரபாண்டி நேருக்கு நேராக வந்து பார்க்கும்போது புருவத்தை தூக்கி நான் நக்கல் தண்டா பண்ணுறேன், எசுக்கியை வந்து என் வீட்டு பக்கம்லாம் அமுச்சிடாத அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டாங்க. இதை பார்த்தோன்னு வந்து சண்முகம் வந்து செமையாக வந்து கடுப்பாய் திருப்பி என் ட்ராமா ஆடுறியா அப்படின்னு சொல்லி கையை வந்து முறுக்குறாங்க அந்த இடத்துல. எசுக்கியை வந்து கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு வந்து நீ அனுப்புவ, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் சண்முகங்கிற மாதிரி இக்க வச்சு பேசிட்டு அப்படியே வந்து போகிறாங்க.
ஐயா சத்தியமாக வந்து அவர் கண்டிப்பாக வீட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி வைக்கவே மாட்டாங்க. ஆமாண்டா, அதுக்கு தான் எனக்கும் வேணும். நான் நல்லவன் மாதிரி மன்னிப்பு கேட்ட மாதிரி நான் வந்து பேசி ட்ராமா பண்ணிட்டேன். இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களும் வந்து தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சண்முகம் வந்து அனுப்பிச்சி வைக்கலன்னா சண்டை வந்து யார் பக்கம் வரும்? பாக்கியம், சிவபாலன் எல்லாரும் வந்து சண்டைக்குன்னு நிற்பாங்க. சண்முகத்தை சண்முகத்தை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது இவங்களால். நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் சூப்பரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாண்டியம்மாவுக்கு வந்து காப்பி வந்து கொடுக்கலான்னு வரப்ப, அம்மா பாண்டியம்மாக்கெல்லாம் எதுக்குமா காப்பி கொடுக்குற அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து வாங்கி அப்படியே வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க. ஏலே நான் கேட்ட காஃபியை வந்து நீ வாங்கி கொடுக்குற, உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை காஃபி தான், அதுவும் நாங்களாக பார்த்து கொடுப்போம், எப்போ கொடுப்போம்லாம் தெரியாது, அந்த ஒரு காஃபியை மட்டும் குடி, என்னமோ வீட்டுக்கு வந்து நல்லது செய்கிற மாதிரி மணிக்கு ஒரு வாட்டி காஃபி வந்து குடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. ஏல என் தம்பி இல்லாத நேரம் பார்த்து நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களா? ஆமாம் அப்படி தான் பேசுவேன், இப்போ என்னங்கிறாங்கிற மாதிரி சிவபாலன் வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து வராங்க. நான் திருந்திட்டேன், சாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன். பாவம்ப்பா, எந்த சாமி மேலேப்பா சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பேசும்போது, நான் வந்து காலில் வந்து விழுந்தேன்டா எஸ்கி காலில். என்னது எஸ்கி காலில் விழுந்தியா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து முத்துப்பாண்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பே இல்லையே, இவரெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட சான்ஸ் இல்லைங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. இதை நாங்கள் நம்பணுமா? இல்லை என் தம்பி வந்து திருந்திட்டேன், அவன் ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கான், ஏன்ல அவனை போய் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க? யாரு உன் தம்பி திருந்திட்டாப்ல, இதை நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க சிவபாலனு. நீ ஏதாவது ரோட்டில் போகிறவன்ட்ட போய் பேசு, யாராவது ஒருத்தன் நம்புவான். ஆனால் அவன் கூட உன்னை பற்றி இருக்க விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ப மாட்டான். நீ என்கிட்ட வந்து பர்ஃபார்ம் பண்ணுறியா? நல்லவனுக்கே காலம் இல்லை. அதை நல்லவன் சொல்கிற டைலாக்குப்பா. நமக்கும் அதுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதே, அது கிழக்குன்னா நீ மேற்கு பக்கம் நிற்ப, இதெல்லாம் தேவையா? என்னது கரெக்டாக வந்து கணிச்சிட்டான். எப்படியாவது பரணி கிட்ட வந்து ஃபோன் அடித்து கேளுல, அப்போ தான் பரணி வந்து ஏதாவது சொல்லுவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அம்மா எதுக்கும் பரணிக்கு வந்து ஃபோன் அடித்து பேசிடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பரணிக்கு வந்து ஃபோன் அடித்து பேசும்போது லவுட் ஸ்பீக்கரில் தான் போட்டிருக்காங்க சிவபாலன். இதையும் வந்து நம்ம முத்துப்பாண்டி கேட்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பரணி கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசணுன்னா அவங்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் இதெல்லாம் உண்மைதான், அப்பா வந்து காலில் விழுந்தார், ஆனால் தூரத்துலேருந்து பேசினாங்க, பேசினதை பார்த்தா தப்பாக பேசின மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம், நான் வேணா வந்து பேசட்டா? நீ பேசினா மட்டும் என்ன ஆக போகுது, எசக்கியாக வந்து மாறணும், அதுக்கு நம்ம சண்முகம் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுக்கு மேலே என்ன பண்ணணும் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் முத்துப்பாண்டி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டில் வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். டேய் அதான் பெரிய மனுஷன் வந்து காலில் வந்து விழுந்துட்டான். என்னது அவன் பெரிய மனுஷனா? சரி சவுந்தரபாண்டி காலில் வந்து விழுந்துட்டான், அப்புறம் என்ன இல்லை இன்னமும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரித்து வச்சுக்கிட்டே இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, தயவு செஞ்சு சொல்கிறத வந்து கேளுப்பாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. நம்ம வைகுண்டம் எனக்கு தெரியும் எந்த முடிவு எடுக்கணும்னு. ஏறே உனக்கு என்னெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எஸ்கே பார்த்து பேசுகிறாங்க வைகுண்டம். என் பேச்சை கேட்க மாட்டேன், உன் அண்ணன் பேச்சை மட்டும்தான் கேட்பியா? நான் உனக்கு யார், அப்பா தானே முத்துப்பாண்டி தான் வந்து திருந்திட்டான்ல, அவன் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து காத்துக்கிட்டு இருப்பான். அவன் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டானா கடைசியில் வந்து நான் தான் கஷ்டப்பட போகிறேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என் பேச்சை யாரும் கேட்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, எதுவாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் எடுத்துக்கோ, எங்கள் அண்ணன் முடிவை தாண்டி நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நம்ம எசுக்கி அப்படியே வந்து சண்முகத்தை வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி, என்னையா காலையிலேயே வந்து இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, வேற என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. ஒரு பக்கம் எஸ்கே நினச்சி நினச்சி எனக்கு கோவமாக வந்தாலும் அவன் மேலேயும் தப்பு இல்லைன்னு தோணுது. இருந்தாலும் நான் தான் அன்றைக்கி வீட்டில் இல்லையே, நான் தான் ட்ரைனிங்கில் வந்து இருந்தேன். அப்படி இருக்கும்போது தப்பெல்லாம் ஏன் மேலேன்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்? எங்கள் அப்பாவும் வந்து எஸ்கே காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இருப்பினும் வந்து இந்த விஷயத்த வந்து நம்ப முடியாதியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனால் கடைசியில் வந்து எசக்கி வந்து எனக்கு தானே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா, இதை ஏதாவது ஒரு வாட்டியாவது புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பான்னு சொல்லி அவள் வீட்டு முன்னாடி கோவப்பட்டும் பேசியாச்சு, அன்பாகவும் பேசியாச்சு, கடையில் வாங்கி ஜாமான் வாங்குறதுக்கு கூட பக்கத்துலேயே உட்காந்தாச்சு மணிக்கணக்கில். எதையுமே வந்து புரிஞ்சிக்காம அவள் எனக்கு தானே ஏன் வந்து பிரச்சனை கொடுக்குறா? ஐயா முதல்ல வந்து நீங்கள் சண்முகத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவன் தானே என் வாழ்க்கையில் பெரிய வில்லனாகவே இருக்கான். நீங்கள் சண்முகத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? சண்முகம் நல்லவரா கெட்டவரா? நீங்களே யோசிங்க. நல்லவன் தான், அதுவும் தங்கச்சி விஷயத்தில் ரொம்பவே நல்லவன் தான். அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறதுனால சண்முகத்துக்கு எதுக்கும் லாபம் இருக்குமா? அப்புறம் ஏன் ஏன் அவன் அப்படி முடிவெடுக்கிறான்? உன் நண்பன் தானே, நீ எதுவும் பேச மாட்டியா? இதுக்கான சொல்யூஷன் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சண்முகத்துக்கிட்ட வந்து தனியாக பாருங்கள், பேசுங்க, இதுக்கான முடிவு என்னன்னு கேட்டுருங்க. அப்படி கேட்டால் மட்டும்தான் முடிவு தெரியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு பக்கம் வருத்தப்பட வேண்டியதான். சண்முகம் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியாமல் இருப்பாங்க. குடும்பம் முன்னாடி போனால் நிச்சயம் எசகியை பார்க்கும்போது சண்முகம் எதுவும் பேச மாட்டாங்க. முத்துப்பாண்டி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சண்முகத்துக்கிட்ட தனியாக வந்து பேசுங்க, அதுவும் இன்னைக்கு இப்பயே பேசுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகத்தோட நண்பன் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரியா, நீ சொன்னபடியே வந்து நான் சண்முகத்துக்கிட்ட போய் தனியாக வந்து பேசுகிறேன்.